தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வழிபாட்டின் நிறைவாக உங்கள் அத்துணை பேருடைய சார்பாகவும் வந்திருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களுடைய ஒவ்வொருவருடைய மனக்கோரிக்கைகளுக்காகவும் பெருமானின் திருவடிகளிலே திருவடி விண்ணப்பம். அனைவரும் அமைதியாக இருந்து கரம் கூப்பி கண்களை மூடிக்கொண்டு எந்த பணியும் செய்யாது இரண்டு நிமிடம் மௌனம் காத்து திருவடி விண்ணப்பம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். திருச்சிற்றம்பலம். கண்களை மூடுவோம், கரம் கூப்புவோம், இறைவனுடைய திருவடி தாமரைகளை மனதிலே நிலைநிறுத்துவோம். அங்கெங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள அருட்பேராற்றலாம் சிவபரஞ்சுடரே, அந்த சிவபரஞ்சுடரின் ஒரு கூறாயிருந்து சிவந்த சடையும் நிர்மலமான உடலும் சிவந்த தேஜஸும் சூலம் கபாலம் பாசம் உடுக்கை ஆகியவற்றை தரித்து மூவுலகை ரட்சிப்பவரும் ஆடைகளின்றி நிர்வாண கோலத்தில் நாயை வாகனமாக கொண்டு முக்கண்ணனாக ஆனந்த வடிவனாக பூத பிரேத பிசாச கூட்டங்களை எல்லாம் அடக்கி ஆள்பவனாக விளங்கக்கூடிய காலபைரவ பெருந்தகையே, தங்கள் திருவருள் உணர்த்திய வண்ணமாய் மாதந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேய்பிறை அட்டமி நன்னாளிலே அற்புதமான தங்கள் திருவடியை அடைந்த பெரும்பேற்றை பெற்று திருநாளை போவார் அடியார் குருபூசையும் இணைத்து ஒரு கால வேள்வி செய்து தங்கள் திருமுன்பாக இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் என்ற எங்கள் மணிவாசக பெருந்தகையினுடைய வார்த்தைக்கிணங்க உம்முடைய அருள் நோக்கி உம் திருமுன்பாக கூடியிருக்கின்ற இந்த நேரத்தில் பெருமானே, வழிபாட்டில் கலந்துள்ள அன்பர் பெருமக்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தாங்கள் தோன்றா துணையாக இருந்து அல்லன எடுத்து தங்கள் திரிசூல ஆயுதத்தால் தீமைகளை அழித்து விரட்டி ஓட்டி தங்களுடைய அபயக்கரம் கொண்டு எங்களை எல்லாம் காத்து ரட்சிக்கின்ற தன்மைக்காகவும், அடியார் பெருமக்கள் செல்லுகின்ற பாதைகள் தோறும் செம்மையாக்கி தங்களுடைய நாய் வாகனத்தை முன் செலுத்தி எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக வந்திருக்கின்ற தன்மைக்காகவும், இப்பகுதியெல்லாம் சிவமணம் கமழ்ந்து சைவ சமயத்திலும் சனாதன இந்து தர்மத்திலும் சாதி பாகுபாடுகள் நீங்கி திருநாளை போவாராம் எங்கள் நந்தனார் சுவாமிகளுடைய அருட்பெரும் கருணையின் வண்ணமாய் சாதி பாகுபாடுகள் நீங்கி ஏற்றத்தாழ்வுகள் நீங்கி ஆன்மீக பயிர் தழைத்து சைவ சமயமும் திருநீரும் ஐந்தெழுத்தும் உருத்திராக்கமும் இப்பகுதியெல்லாம் நிறைந்து ஐந்தெழுத்தினுடைய மேன்மையின் வண்ணமாய் மக்கள் ஆன்மீக வாழ்வையும் சமய ஒழுக்கத்தையும் கடைபிடித்து வாழுகின்ற தன்மைக்காகவும் வழிபாட்டில் கலந்து கொண்டுள்ள அன்பர் பெருமக்கள் நோயுற்றிருப்பின் அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் மன அமைதியின்றி தவி தவிக்கின்ற அன்பர்களுக்கு நல்ல மன அமைதியையும் குடும்ப ஒற்றுமையின்றி தவிப்பவர்களுக்கு நல்ல குடும்ப ஒற்றுமையையும் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யமான வாழ்க்கையையும் குழந்தை பேரில்லாத தவிக்கின்ற தம்பதியினருக்கு தங்களுடைய அருட்பெரும் கருணையினாலே நல்ல அறிவாற்றல் பொருந்திய ஆயுளும் அன்பும் அறிவும் நிறைந்த சந்தான பேற்றினை தாங்கள் தந்தருள்கின்றபடியாகவும், நவகிரகங்களின் கோள்களினுடைய சூழ்ச்சியால் திருமண தடையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களுக்கு தகுதிக்கேற்றவாறு நல்ல வரன் அமைய பெறுகின்ற தன்மைக்காகவும், கல்வி பயின்று அதற்கான தகுதியான பணி அமையாமல் இருக்கின்ற இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு தங்களுடைய கருணையின் வண்ணமாய் நல்ல பணியை தந்தருளுகின்றபடியாகவும், மற்றும் குழந்தைகளுடைய கல்வி செல்வத்திற்காகவும், அடியார் பெருமக்கள் செய்கின்ற தொழில் வளம் சிறந்து இஷ்ட தெய்வம், குல தெய்வம், கிராம தெய்வம் என்ற மூன்று நிலைகளிலும் தாங்களே இருந்து அருள்பாலிக்கின்ற தன்மைக்காகவும், உலகமெல்லாம் சைவ நெறி தழைத்தோங்குகின்றபடியாகவும், தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் எல்லாம் திருப்பணி நடைபெற்று விரைவிலே குடமுழுக்கு குடமுழுக்கு கண்டு தமிழகமெங்கும் சைவ சமயம் உலகமெங்கும் தழைத்தோங்குகின்ற தன்மைக்காகவும், இந்த பைரவ நிலையத்தை நாடி நாள்தோறும் நம்பிக்கையோடு வருகை தருகின்ற அன்பர் பெருமக்கள் ஒவ்வொருவரு ஒவ்வொருவரையும் தங்களுடைய திருவருட்பெரும் கருணை பார்வை அவர்கள் மேல் பட்டு எல்லா விதமான தீமைகளையும் ஓட்டி நன்மையை நாளும் நிலைபெறச் செய்ய வேண்டுமாயும், இப்பகுதி வாழ் பயிர்களும் உயிர்களும் செழிக்கின்றபடியாய் வேண்டிய காலத்து உரிய அளவு நல்ல மழை வளத்தை தாங்கள் தந்தருள்கின்றபடியாகவும், எங்கெனும் அடியார் திருக்கூட்டங்கள் பெருகி திருக்கூட்டங்களுக்குள் ஒற்றுமையும் திருக்கூட்டங்களுக்குள் நல்ல அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி சமய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற மனப்பாங்கினை அடியார் பெருமக்களுக்கெல்லாம் தந்தருள்கின்றபடியாய் தங்கள் பொன்னார் திருவடி பாத கமலங்களில் மனமொழிமைகளால் இந்த நேரத்தில் விண்ணப்பம் செய்கின்றோம்.
போற்றிவோம் நமச்சிவாய்.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே, எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் காலபைரவ பெருமானே. வழிபாட்டின் நிறைவாக பேரொளி வழிபாடு. அனைவரும் அமர்ந்த நிலையிலே இருந்து பெருமானை தரிசிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன்.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடியர் வரை சிரத்தின் மேலா சிற்பரவியோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கலல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை புதனடம் போற்றி போற்றி. அருள்மிகு கோலகால பைரவ பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
உண்ணாமலையம்மனுக்கு, சிவகிரிநாத பெருமானுக்கு, சௌந்தரநாயகி அம்மைக்கு, சுந்தர பைரவி அம்மைக்கு, பைரவநாத பெருமானுக்கு, நந்தியம் பெருமானுக்கு, நந்தனார் சுவாமிக்கு, நந்தனார் பெருமானுக்கு, நந்தனார் சுவாமிக்கு.
அரோ அரோகரா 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 அரோகரா. வான்முகில் வளாது பெய்க மலிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.